இது நாம எல்லாத்தையும் பகுத்து சொல்றோம் இல்லையா?
ம்.
சுத்தமாயான இது, அசுத்தமாயான இது, முக்தியில நாலு விதம் இருக்கு.
ம்.
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கு.
ம்.
முக்தியில முன்ன புண்ணிய லோகம் போறது முதல் முக்தி, சொர்க்கம் போறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அது போயிட்டு புண்ணியத்தை அனுபவிச்சுட்டு வரோம்.
ம்.
இன்கேஸ் பாவகர்மா நிறைய இருந்தா அது நரகம் போயிட்டு அனுபவிச்சுட்டு வரோம்.
சரி.
அந்த நரகம் எல்லாம் பூலோகத்திலே தான், வேற ஒரு பிறப்பா கீழ்பிறப்பா பிறந்து அனுபவிக்கிற.
ம்.
சொர்க்கம் வந்து பூலோகத்துல கிடையாது, அருவ நிலை. அது ஆவி நிலையில போய் அதை அனுபவிச்சுட்டு அதுக்கும் கருவிகள் ஞானேந்திரியம் இருக்கும்.
ம். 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 ஓ, ஞானேந்திரியம் இருக்கும்.
ஆமா, நரக வாழ்வு அப்படிங்கிற அந்த பாவகர்மா அனுபவிக்கிறதுக்கு கர்மேந்திரியமும் இருக்கும்.
ம்.
ஸ்தூலத்திலே அனுபவிக்கும்.
ம்.
நரகம் வந்து ஏதோ ஆஸ்ட்ரல் பாடியிலயோ ஆவி நிலையிலயோ பேயா போய் அங்க போட்டு வறுக்கிறதெல்லாம் இல்லை, இங்கேயே அனுபவிக்கும்.
ம். ஆ. ம்.
நரகத்துக்கு கர்மேந்திரியம் உண்டு ஆன்மாவுக்கு, அதாவது உடம்புல இருந்து அனுபவிக்கும் நரகத்தை, துன்பத்தை.
ம்.
ஆனா புண்ணிய சொர்க்கலோகத்துக்கு வந்து ஞானேந்திரியத்தையும் ஆன்மா மட்டும் எடுத்துட்டு போகும்.
ம்.
ஆன்மா உயிர் ஞானேந்திரியம் எடுத்துட்டு போகும், சொர்க்கத்துல போய் அனுபவிக்கும்.
ம். ம்.
இதை சாலோக முக்திங்கிறோம்.
ம். ம்.
முதல் முக்தி.
ம்.
புண்ணிய லோகத்துக்கு போறது, விஷ்ணு லோகம், சிவலோகம், இது எல்லாமே.
ம். ம்.
ரெண்டு சாமீப முக்தி. இந்த சாமீப முக்தி அது வந்து இந்த ஞானேந்திரியம் இருக்கும், சித்தம் இருக்காது அதுல.
ம். ம். ம்.
சித்தம் புத்தி அங்க கிடையாது, சித்தம் புத்தி அகங்காரம் அதுல கிடையாது.
ம்.
புண்ணிய லோகத்துல இதெல்லாம் உண்டு.
ம். ம்.
ஞானேந்திரியமோ இந்த அந்தக்கரணங்கள் நாலு அதுக்கு உண்டு.
ம்.
ஸ்தூல தேகமும் கர்மேந்திரியம் மட்டும்தான் அதுக்கு இருக்காது புண்ணிய லோகத்துக்கு.
ம்.
இந்த சாமீப முக்திக்கு இறை தொண்டனா போகிறவங்களுக்கு அருவுருவமான ஒரு உடம்பு இருக்கும்,
ம். ம்.
ஒளி உடல் இல்லைன்னா அது ஆவி, அதுவும் ஆவி.
ஓகே ஓகே.
ஆனா ஆவிகளுக்கும் புண்ணிய லோகத்துக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அவங்களுக்கு அந்த அந்தக்கரணங்கள் இருக்காது, சித்தம் மனம் புத்தி எதுவும் இருக்காது.
ம். ம். ம்.
கருணை இருக்கும், பற்று இருக்காது, அந்த வித்தியாசம்.
ம். ஓ.
இது இந்த சாமீப முக்தி இந்த வகை. இதுவே அசுத்தமாயாதான்.
ஓ.
சாலோக முக்திங்கிறதும் அசுத்தமாயாதான்.
ம்.
ஆனா அதுக்கு மேம்பட்டது சாமீபம் கொஞ்சம்.
ம்.
இது குணங்கள் அப்படின்னா கேரக்டர்ஸ்.
ம். ஓகே.
கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது எதனால டிஃபைன் பண்ணக்கூடியது? சயின்ஸ் என்ன சொல்லுது? டிஎன்ஏ ஆர்என்ஏங்குது.
டிஎன்ஏ ஆர்என்ஏ, அப்புறமா வந்து ஜீனு ஜீனு.
அதுதான் சயின்ஸ். அது இந்த இதுதான் வந்து கேரக்டர்ஸை டிஃபைன் பண்ணுதுன்னு அது வந்து அதனுடைய ஃபைனலா அதை முடிச்சிருச்சு.
ம்.
அதுக்கு மாரி அது அதுக்குள்ள அதை பகுத்து பார்க்க முடியல.
ஆமா சாமி.
டிஎன்ஏ தான் ஃபைனல், அதுல இருந்தா வந்து குணநலங்கள் ஏஜினம் எல்லாமே உருவாகுதுன்றுச்சு.
ம். வருது. ம்.
ஏன்னா அதை அதுக்கு மேல பிரிக்க முடியாத ஆட்டம் ஆயிரும். அதுக்கு மேல போனா அணுவாயிடும்.
ம். ம்.
டிஎன்ஏங்கிற கண்ணுக்கு தெரியறது இல்ல,
ஆமா சாமி, மைக்ரோஸ்கோப்ல தெரியும்.
அசுத்தமாயாது.
ஆ.
ம்.
இப்படி இந்த நாலு அந்த கரணங்களையும் வச்சிருக்கணும்னா, குணங்களை வச்சிருக்கணும்னா அதுக்கு அசுத்தமாயா, அதாவது இந்த maya வேணும்.
ம். ம். ம்.
ரொம்ப நுண்மையான ஒரு தூசு உள்ளுக்குள்ள உடம்புல இருக்கணும், அதுவும் இருக்கும்.
ம்.
இந்த அசுத்தமாயாக்கு மேம்பட்ட நிலை வந்து சாலோகம், சாமீபம், சாரூபம்.
ம். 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 ம்.
அதுக்கு பேர் சாரூபம். ரூபம்,
ஓகே ஓகே ரூபம். ம்.
ரூபம்.
ம்.
அதுக்கு இந்த சித்தம், மனம், புத்தி இந்த இதெல்லாம் இருக்காது. அது வந்து ஹையர் ஸ்டேட்ல இருக்கும். அதுக்கு
ம்.
கிட்டத்தட்ட திருவருள் நிலைன்னு வச்சுக்கோங்க. ஆனா திருவருள் கிடையாது.
ஓ ஓகே.
சொரூபம், தன்னுடைய சொரூபம் வந்து இறை சக்தி வடிவமா மாறிடுது, இறையா அல்ல.
ம். ம்.
அப்படின்னா அதுக்குன்னு சுயமா வந்து அந்த கரணங்கள் கிடையாது.
ம்.
ஓங்காரத்துக்கு அந்த கரணங்கள் கிடையாது. இது வந்து ஓங்காரத்துல ஐக்கியம், அதாவது ஒளி உடல்னு வச்சுக்கோங்க.
ஓகே. ம்.
ஆனா இந்த ஒளி உடலுக்கும் சாமீபத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. சித்தர்கள் நிலையை அந்த அவங்க சொன்ன அந்த தந்திராசம் எல்லாம் ஃபாலோ பண்ணா அவங்க கொடுக்குற உறுதிமொழி என்னன்னா சாரூபம் கிடைக்கும்.
ம். ம்.
என்ன போலவே உன் ரூபம் மாறிடும், சிவனை போலவே உன் ரூபம் மாறிடும்.
ம்.
அவங்க கொடுக்குற வாக்கு சாரூபம் ஆயிடும். அதாவது உன்னுடைய தேகம் சிவம சிவரூபமா மாறிடும்.
ம். ம்.
இப்படி ரூபமா அது மாறணும்னா அங்க அதுக்கு இந்த அந்த கரணங்கள் இல்லாம போயிடும்.
ம்.
ஆனா இதுக்கும் இந்த சாமீபத்தில் இருக்கிற தொண்டர்களுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
சாமீபத்தில் இருக்கிற தொண்டர்களுக்கு தொண்டன் ஒரு பேர் இருக்கு.
ஓ.
இந்த சாரூபத்துல மாறினவங்களுக்கு ஓங்காரம்ங்கிறது தான் அதுக்கு பேரு.
ம்.
அங்க சித்தர்கள் கிடையாது.
ஓ.
ஆனா அந்த நிலையில தான் அந்த ஆன்மா இருக்கும். ஆனா ஆட முடியாத மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு கரு ஃபார்ம் ஆகி ஏழாவது நாள்ல தெரியும்.
ஓகே.
ஆனா அது கருவா இல்ல ஒரே ஒரு பிளட் கிளாட் ஆகி நிக்குதா, ஒரு டிராப் பிளட் கிளாட் ஆகி நிக்குதாங்கிறது கன்ஃபார்மா சொல்ல முடியாது.
ம்.
மிஸ்டயக்னோசிக்னு ஆகும்.
ஓகே.
இந்த வித்தியாசம் அது.
ம்.
இந்த அசுத்தமாய நிலை தான் சாமீப முக்தியும் அசுத்தமாய நிலை தான், சாரூப முக்தியும் அசுத்தமாயா தான்.
ம். ம்.
ஆனா அசுத்தமாயால சுத்தமாயா சாரூபம் சித்தர்கள் நிலை, நீங்க சொல்ற ஒளி உடல் நிலை, அதுக்கு பேரும் ஒளி உடல் தான்.
ம்.
அங்க போய் உங்களுக்கும் தனி ஒரு ஐடென்டிட்டி இருக்கும். ஆனா ப்ராப்பர்ட்டிஸும் கேரக்டரும் இருக்காது. உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கும், உடம்பு இருக்காதுங்கிற மாதிரி இல்ல.
ஓகே. ம். ம்.
ஒரு பவுண்டரி உங்களுக்கு அப்பவும் இருக்கும், தொழில் பண்ண வேண்டி இருக்கும். ஆனா நீங்க உங்க விருப்பப்படி தொழில் பண்ண முடியாது. அதைத்தான் ஏற்கனவே சொல்லியிருந்தது, வள்ளலார் ஒளியுடல் நிலையாக அடைஞ்சிட்டாலும் இங்க எதையும் மாற்ற முடியாதுன்னு.
ஓகே.
எந்த சித்தர்களும் ஒளி உடல் நிலையை அடைஞ்சிட்டாலும் இங்கே இறைவன் வகுத்ததை மாற்ற முடியாது. அவன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே கிரகங்களையோ படைப்பு நடக்கிற விதத்தையோ எதையுமே மாத்திர முடியாது. ஏன்னா அங்க இண்டிவிஜுவலா நம்மளுடைய சுய விருப்பு வெறுப்புகள் எல்லாம் அங்க போயிடும். ஓங்காரத்துல ஐக்கியம் இதுக்கு பேர். சொரூப முக்தின்னா ஓங்கார ஐக்கியம்.
ஓகே. ம்.
ஒளியுடலும் இந்த ஓங்காரத்துல அடுத்த ஸ்டேஜ், அவ்வளவுதான். ஏன்னா சித்தர்களுக்கு கூட சித்தர்கள் ஐக்கியங்கிறதுக்கு கொஞ்ச நாட்கள் வந்து அவங்க இருந்து தொழில் பண்ண வேண்டியிருக்கும் ஜீவசமாதி இருக்கிறவங்களுக்கு கூட.
ஓகே ஓகே. ம். ஓகே.
ராகவேந்திரர் சொன்னார் போல, நான் பூமி பூமியில வாழ்ந்தது இருபது எழுபது வருஷம், சமாதி ஆகி நானூறு வருஷம் கழிச்சு என் சமாதி துலங்க ஆரம்பிக்கும்.
ஆ. ம். ஓகே. ம்.
அதன் பிற்பாடு எழுநூத்தி இருபது வருஷம் வந்து நான் சமாதியில தெய்வமா இருந்து எல்லாருக்கும் அருள் பாலிப்பேன் அப்படி அவருடைய அவருடைய ஜாதகம் கணிக்கும் போது அவர் வாயாலே வந்த உண்மை அது.
ம். ம். ஓகே ஓகே. ஆமா சாமி. ம் ம் ம்.
அவர் சொன்ன விளக்கம் அது. இது அந்த மாதிரி சமாதி ஆயிட்டாலும் இந்த அசுத்தமாயால இருக்கும், அப்புறம் சுத்தமாயாக்கு அது போகும்.
ஓகே. ஓ. ம். ம். ம்.
சுத்தமாயாங்கிற வேலைதான் வந்து சித்தர்கள் தன்னுடைய சித்த நிலையை அடைஞ்சவங்க அடுத்த இது போகும்.
ம்.
தன்னுடைய அவங்களுக்குன்னு ஒவ்வொரு வேலை இருக்கும்.
ஓகே.
இங்க ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் வேலை இருக்கு, ஒவ்வொரு ஜீவ சமாதியில் இருக்கிற சித்தர்களுக்கும் வேலை இருக்கு. ஏன்னா தேடி வர்ற அந்த அடியார்களுக்கு, அந்த ஆன்மாக்களுக்கு வந்து வீடு பேருக்கு வழிகாட்டணும்.
ம். ஆ.
அதுக்கு வந்து அவங்க கொஞ்ச காலம் தொழில் படணும்.
ஓகே.
எல்லா ஜீவசமாதியிலையும் எல்லா கோயில்லையும் ஓங்காரம் தான் இருந்து அருள் அருள் பாலிக்குது, எல்லாத்தையும் அதுதான் செய்யுது.
ம். ம்.
ஆனா ஏன் ஒவ்வொரு சமாதிக்கும் வேற வேற பேர் சொல்லிக்கிறோம்?
ஆமா.
நாம சொல்லிக்கிறோம், நாமளா தான் சொல்லிக்கிறோமா?
அவங்களுடைய ஸ்தூல பேரை சொல்றோம். ஸ்தூல பேரை சொல்றோம். அவங்க ஸ்தூலத்துல இருக்க மாதிரி சொல்றோம்.
நாமளா தான் சொல்லிக்கிறோம். ஸ்தூலத்துல என்ன அடையாளம் இருந்துச்சோ அதே தான் நம்மளும் சொல்லிக்கிறோம்.
ஆமா ஆமா. ஆஹ் அதுதான் சொல்றோம். ம்.
இல்ல, அந்த ஸ்தூலத்திலிருந்து அசுத்தமாயால போய் ஸ்தூலத்துல இந்த அசுத்தமாயாலேயே அசுத்தமாயாதான் ஸ்தூலம்.
ம். ம்.
இந்த அசுத்தமாயா அப்படிங்கிறது எதை சொல்றோம் அப்படின்னா சாலிடான அந்த உடம்பு, அதாவது பூமி.
ஆமா சாலி. ஆமா சாமி.
பூமி அசுத்தமாயா, நீர் வந்து அசுத்தமாயால சுத்தமாயா, அரு உருவம் அது.
ம். ம்.
காத்து சுத்தமாயால அசுத்தமாயா.
ம்.
காத்து கண்ணுக்கு தெரியாது, ஆனா உணர முடியும்.
ம். ம். ம்.
கொஞ்சம் கவனமா கேட்டீங்கன்னா தான் இது வித்தியாசம் விளங்கும்.
புரியுது சாமி, புரியுது. ம்.
ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ஓ ஏதோ பேசிக்கான ஒரு இது பற்றி அறிமுகமே உங்களுக்கு இல்லாம இதை ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா இந்த இந்த டாபிக்கை டிராப் பண்ணிடுவீங்க, இன்ட்ரெஸ்ட் வராது.
ம். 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 ஆ. ம்.
காத்து வந்து சுத்தமாயால அசுத்தமாயா. காத்து கண்ணுக்கு புலப்படாம இருக்கிறதுக்கு பேர் சுத்தமாயா.
ம்.
இருக்கு ஆனா கண்ணுக்கு புலப்படாதுன்னு சுத்தமாயா.
ம். ஓகே.
இருக்கு கண்ணுக்கும் புலப்பட முடியும் தொட முடியும்னா அசுத்தமாயால அசுத்தமாயா. அது
ஆ.
இருக்கு, அது கண்ணுக்கு தெரியும், ஆனா வந்து இந்த அசுத்தமாயமான மண்ணு மாதிரி அதுக்கு அதை வந்து நாம அனுபவிக்க முடியாது.
ம். ம்.
இது நீர்.
ம்.
இது அசுத்தமாயால அசுத்தமாயா, அசுத்தமாயால சுத்தமாயா.
ம்.
நிலம் நீர் காற்று சுத்தமாயால அசுத்தமாயா, சுத்த நிலையில அசுத்த நிலை கலந்துருக்கும்.
ம். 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 ம்.
அதுல காத்துல தூசு இருக்கும்.
புரியுது சாமி.
அந்த மாதிரி ஆகாயம் வந்து சுத்தமாயா.
ம். ம். சுத்தமா.
அப்பவோ அது maya தான். அதுக்குள்ளே வந்து உண்மையான சுண்ணம் இருக்கும்.
அப்போ மாயாதான். ம். ம்.
சயின்ஸ் அதை ஈத்தர்னாங்க, அது ஃபெயில் ஆயிடுச்சு. ஆனா இருக்கு, ஸ்பேஸ் இருக்கு.
ம்.
அந்த ஸ்பேஸ் பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு.
ஓகே.
இந்த பஞ்சபூதங்கள் ஃபுல்லாவே ஒரு பேர் கொடுத்தோம்னா பஞ்சபூதங்களுக்கு சுத்தமாயான்னு பேர் கொடுக்கணும்.
ம். ம்.
பூமியை அசுத்தமாயான்னு சொல்லிடணும்.
ம்.
அதாவது திடப்பொருளான இந்த ஜடமான உலகத்தை இதை மாயான்னு சொல்லணும், அதை வந்து சுத்தமாயான்னு சொல்லணும்.
ம். ம். ம்.
ஆனா பஞ்சபூதத்தையும் இப்படி பிரிக்கிறான். நிலம் நீர்னு பிரிக்கும் போது அசுத்தமாயால அசுத்தமாயா, அசுத்தமாயால சுத்தமாயா, அப்புறம் சுத்தமாயால அசுத்தமாயா, அதன் பிறகு ஆகாயத்துக்கு போகும்போது அது சுத்தமாயால சுத்தமாயா.
ம். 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 ம்.
இந்த ஆகாயமயமான தேகம்தான் நீங்க சொன்னீங்களே சித்தர்கள் உடல்னு, இதுதான் வந்து நீங்க சொல்லக்கூடிய உங்க நீங்க சொன்ன அர்த்தம்.
ம். ஆ.
அந்த அசுத்தமாயாங்கிற உடல் இதுக்கு தான் அர்த்தம். ஆனா இது சுத்தமாயா சுத்தமாயா உடம்பு, ஆனாலும் maya தேகம் தான் இது.
ம். maya தேகம். ம். ஓகே.
பூதங்களுக்கு ஆகப்பட்டதுதான் உடம்பு.
உடம்பு.
எப்ப வந்து இந்த பூதங்களை வந்து பூதங்கள் அப்படின்னா கருவின்னு அர்த்தம். பூதங்களை வச்சுதான் ஏதோ ஒரு கருவியில் உருவாக்க முடியும்.
ம். ம்.
இந்த பூதங்கள் கருவிகள் கரணங்கள்னா அந்த கரணம் நாலு.
ம். ம்.
கருவி கரணாதிகளுக்கு அப்பாற்பட்டதே முக்தின்றாங்க.
ம். Okay, okay, okay. ம்.
இந்த கருவி கரணாதிகளுக்கு அப்பாற்பட்டது வந்து எந்த தொழிலும் பண்ணாது தானாக,
ம். ம்.
அது ஓங்காரத்துல ஐக்கியமாயிடும்.
ம்.
இந்த நம்ம பூமியை சுத்தி ஒரு வான்வழி இருக்கு இல்லையா, வளிமண்டலங்கிற அதை, ஆனா அது ஸ்பேஸ் தான்.
ம்.
அது வந்து ஸ்கை, ஸ்பேஸ் அல்ல.
ஓகே. ம்.
இந்த ஸ்பேஸ் ஸ்கை ரெண்டுக்கும் இந்த வித்தியாசம் வளிமண்டலம்.
ம்.
சுத்தமாயால சுத்தமான maya அது.
ம். ம்.
ஆனா இந்த ஸ்கை, இந்த வானம்ங்கிற ஒன்னை தாண்டி வளிமண்டலம் தாண்டி இருக்கு, எல்லா பக்கம் விரிஞ்சு இருக்கு இல்லையா,
ம். ம்.
இதுதான் உண்மையான சுத்தமாயா.
ம்.
சுத்தமாயா அல்லது ஓங்காரம். இது எல்லா இடத்துலயும் இருந்து தொழில் போடும். எப்போ இந்த சமாதியில ஆழ்ந்தவங்க, ஒளி உடல் நிலையை அடைஞ்சவங்க, இதெல்லாம் வந்து இந்த பஞ்சபூதங்களுக்கு உட்பட்ட அசுத்தமாயாவுல அசுத்தமாயாவோ அல்லது சுத்தமாயாவுல சுத்தமாயாவோ இருந்து சில காலம் தொழில் பண்ணணும்.
ம். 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 ம்.
ஏன்னா பஞ்சபூதங்கள் இயங்கணும். இயங்கினாத்தான் இங்க ஜீவாத்மாக்கள் வாழும், அப்புறம் முக்தி நெறிக்கு வரும்.
ம். ம். ம்.
அப்ப அவங்களுக்கும் ஞானேந்திரியம் அதெல்லாம் கொடுத்து கொஞ்ச காலம் அவங்க தொழில் பட வைக்கும்.
ம்.
அப்புறம் வந்து இந்த ஸ்கை அப்படிங்கிற இந்த சுத்தமாயிலிருந்து விடுபட்டு அது ஓங்காரத்துக்குள்ள ஐக்கியமாயிடும்.
ம். ம். ம்.
இப்படி ஆன்மாக்கள் வந்து வந்து ஒரு குரூப் ஆஃப் யோகிகள் வந்து சுத்தமாயாக்கு போகும்போது இன்னொரு குரூப் விடுதலை பெற்று போயிடும், ப்ரொமோஷன் மாதிரி
ம். ம். ஓ.
அவங்க எல்லாம் விடுதலை பெற்று போயிடுவாங்க.
ம்.
இந்த சுத்தமாயாங்கிற வெளி இதனை தாண்டியது இந்த அம்பலம்.
ம்.
இதுக்கு பேர் இந்த சுத்தமாயாக்கு அம்பலம்னு பேரு, ஓங்காரம்னு பேரு,
ம். ம். ம்.
சிற்சபை பொற்சபைன்னு பேரு.
ஆ, ஓகே.
இதுக்கு பேர் சிற்சபை, ஸ்கைக்கு பேர் சிற்சபை.
ம். ம்.
வெளியில இருக்கக்கூடிய வெளி ஸ்பேஸ், பூமியை தாண்டி அந்த வளிமண்டலத்தை தாண்டின வெளிக்கு பேரு பொற்சபை.
ம். ஓ.
அவர் பொற்சபையில் புகும் தருணம் இதம்னாரு.
ம்.
அதுவும் ஒரு இடம்,
ஆ. அப்ப அதுவும் மாயை தான். ம்.
அதுவும் ஒரு இடம்.
ம்.
மாயை தான், சுத்தமாயால சுத்தமாயாது.
ஆ, அதுவும் ஆ, ஓகே.
இல்லைன்னா இன்னும் மேம்படுத்தி சொல்றதா இருந்தா பரிசுத்தமான maya.
ம். maya. ஆ, ம்.
மாயைக்கு ஆதி பொருள், அதாவது மாயையை ஆட்டுவிக்கக்கூடிய பொருளான ஓங்காரம்.
ஆ, சொல்லிக்கலாம். ம்.
அந்த ஓங்கார நிலைக்கு போகும்போது இந்த ஓங்காரம் பூதங்கள் வந்து கலந்து ஸ்தூலத்துல கலந்து எல்லாத்தையும் இயக்கும்.
ம்.
ஆனா அதுக்குன்னு வந்து தனிப்பட்ட விருப்பம் இருக்காது. இறைவன் கட்டளைப்படி அதை தான் அதை தான் அங்கங்க செஞ்சுட்டே இருக்குமே ஒழிய, தான் என்னுடைய பிள்ளை, இது ஒரு சித்தரே கடை தேடி போயிட்டாரு, அந்த ஓங்காரத்துல கா ஐக்கியம் ஆயிட்டாரு, சொரூப முக்தி ஆயிட்டாருன்னா
ம். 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 ம்.
என்னுடைய சிஷ்யனை கடத்தேற்றணுங்கிற அந்த எண்ணம் வந்து அங்க கலண்டுரும்.
ம்.
அந்த எண்ணம் இருக்க போச்சுன்னா இந்நேரம் எல்லாரும் எல்லாரும் கூட்டிட்டு போயிடுவாங்க, கூட இருந்த தொண்டரெல்லாம் கூட்டு போயிடுவாங்க.
கூட்டிட்டு போயிட்டாங்க. ம்.
அதுக்கு அங்க அந்த தான்கிற அந்த நாலு கருவிகளையும் போயிடும்.
ம்.
சித்தம், மனம், புத்தி, அகங்காரம் இதெல்லாம் போயிடுறதுனால நான் இருப்பேன், நான் ஆன்மாங்கிற உணர்ந்து இருப்பேன், எனக்கு உலகங்கிற ஜகங்கிற நினைப்பே எனக்கு இருக்காது, ஜகத்துல எனக்கு எந்த சம்பந்தமும் இருக்காது.
அந்த காரணம். ம். ம். ம்.
இது ஒளி உடல் ஆகும்போது தான் இந்த ஜெக சம்பந்தம் போகும்னு அர்த்தம் கிடையாது, அதுக்கு முன்னாடியே போயிடும்.
ம். முன்னாடியே போயிடும்.
இந்த சொரூப முக்தி ஆகும்போதுதான் ஜெகம் அப்படிங்கிறது, அதாவது என்னுடைய தாய் தந்தை அப்படிங்கிற அட்டாச்மெண்ட், என்னுடைய சிஷ்யங்கிற அட்டாச்மெண்ட், எனதுங்கிற அட்டாச்மெண்ட் அப்பதான் போகும்னு இல்லை.
ம். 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 ம்.
அதுக்கு முன்ன சுத்தமாயால அசுத்தமாயால கலக்கும் போது ஓங்காரத்துல, அதாவது வான் வெளியில ஸ்தூலத்திலிருந்து அருவுருவ நிலைக்கு இருந்து அதுக்கும் சுத்தமான நிலைக்கு போகும்போது
ம். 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 ம்.
அப்போதே வந்து போயிடும். நீங்க சாலோக முக்தி போகும்போதே வந்து எனதுங்கிறது காணாம போயிடும், பந்தபாசம் போயிடும், அதுக்கு வந்து பந்தம் இருக்காது.
ம். ம்.
இதுதான் கீதாசாரத்துல அர்ஜுனனுக்கு சொல்லுவார்.
ம்.
அர்ஜுனன் அபிமன்யு செத்து போயிட்டான்.
ம்.
இவர் புலம்புவார்.
ம்.
இவர் வந்து அவர் கீதாச்சாரம்லாம் சொல்லி முடிச்சிருவார்.
சொல்லுங்க. ஆ, ஓ, அதுக்கப்புறமும் புலம்புறாரு.
கீதா அதுக்கப்புறம் வந்து அவருக்கு மன சாந்தி ஆகாது, பெத்த மனசு.
ம். ம்.
சரி நீ போய் அவனை பாத்துக்குவான்னு அவரை வந்து சொர்க்கலோகத்துக்கு அனுப்புறாரு.
ம்.
அங்க இவன் போனா சுகபோகத்தோடு இருக்கிறான் அபிமன்யு.
ம்.
சரி என் பையன் வந்து சந்தோஷமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடணும்.
ம்.
இல்ல இவர் போய் பேச முயற்சி பண்றாரு அபிமன்யு.
ம். ம்.
அபிமன்யு வந்து இவருக்கு எடுத்து சொல்றாரு, முதல்ல வந்து நீ யாரா ஞானாரா அப்பனாவது மகனாவது அப்படின்ட்டு திட்டிடுறாரு.
ம். ம்.
பிறகு வந்து இவர் விடாம துரத்துறாரு அபிமன்யு. இது ஒரு சரிதமா வரும்
ம்.
இந்த உபதேசத்துல, அது ஒரு தனி பாகமா வரும். அப்புறம் வந்து அவர்கிட்ட வந்து ஏன் இவ்வளவு வித்தியாசமா நடந்துக்கிறான், நாம வந்து இப்படி இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு பவ்யமா அவர் முன்னாடி வண்டி போட்டு உட்காந்து என்ன சொல்றீங்க எனக்கு புரியும் மாதிரி, இவனுக்கு புரியும் மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பவ்யமா கேட்கிறாரு. அப்ப நிக்க இவனை உட்கார வச்சு இவர் வந்து உபதேசம் பண்றாரு.
ம்.
அபிமன்யு இவருக்கு அர்ஜுனருக்கு உபதேசம் பண்றாரு.
ம்.
ஆன்ம சுரூபம் அத்வைதத்தை ஃபுல்லா போதிக்கிறார்.
ம்.
எனக்கு உறவுகள் எதுவும் கிடையாது, நான் இந்த வந்து இந்த இடைப்பட்ட சிக்கி இந்த நிலையில சிக்கி இருக்கேன், நான் இந்த நிலையை விட்டு எனக்கு எப்போ இந்த லோகத்திலிருந்து விடுதலை கிடைக்குதோ அப்ப அடுத்து இங்க போயிடுவேன். எல்லாம் அவர் சொல்றாரு, சொர்க்கலோகத்திலிருந்து நான் விஷ்ணு லோகம் போயிடுவேன், கிருஷ்ண பரமாத்மாவே அங்க வந்து என் கூட கலந்துக்குவாரு, எல்லாத்தையும் அவர் விவரமா சொல்றாரு அபிமன்யு.
ம்.
இப்படி சாலோகம் போகும்போது இந்த பற்று போயிடும்.
ம்.
ஒளி உடல் தான் இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து எனது போயிடும். தன் சிஷியருக்கு கூட எதுவும் செய்ய முடியாது, தனக்குன்னு சுய விருப்பு வெறுப்புகள் அங்க போயிடும்.
ம்.